Joseph Vaz முனிவர் இப்போ புனித பட்டம் பெற்று சொற்ப காலம், பல வருடங்கள் ஏற்கனவே பாண்டவர் பிரான்சிஸ் அவர்கள் இலங்கைக்கு வந்து புனித ஜோசப் வாஸ் நமது இலங்கையிலே முதல் புனிதராக நமக்கு அன்பளித்தார். அப்போ ஆனால் இந்த புனித பட்டம் நீண்ட காலத்திலிருந்து இப்போ 325 வருடங்களுக்கு முந்தி தான் ஜோசப் வாஸ் முனிவர் இலங்கைக்கு வந்துட்டார். ஒரு பிச்சைக்காரனாக, உங்களுக்கு அந்த கதை நல்லாக தெரியும். ஒரு பிச்சைக்காரனாக ஒன்றுமோ வேறு உதவி ஒன்றுமோ இல்லாமல் தன்னுடைய ஒரு சர்வன்ட்டோடு ஊழியத்தோடு இலங்கையில் மிச்சம் கஷ்டப்பட்டு கடைசியில் MANNAR கடல் கரையிலே தான் அவர் சேர்ந்த இடம். ஆனால் அவருடைய நோக்கம் இருந்தார் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறதுக்கு தான். அந்த டியூட்டிகாரினிலிருந்து கப்பலுக்கு ஏறும் பொழுது அவர் யோசித்தார், தான் யாழ்ப்பாணத்திலே தான் கடைசியாக வருவார் என்று. ஆனால் அந்த காலத்திலே அந்த கப்பல் அங்கே இங்கே காற்றுக்கு பல காற்றுகளுக்கு அங்கே இங்கே போயிட்டு 3 நாட்கள் எடுக்கிற அந்த பயணம் 11 நாட்கள் எடுத்தாங்க. அப்போ மிக கஷ்டப்பட்டு அவருக்கு அவர் சாப்பாடு உணவு ஒன்றுமோ கொண்டு வர இல்லை. அப்போ மிக கஷ்டப்பட்டு அவரும் அவருடைய ஊழியன் ஜானும் சும்மா அந்த கடல் கரையில் மற்றவங்கள் வீசி போட்டுட்டு தான் போனார்கள். அப்படியே தான் எமது அப்போஸ்தலர் இலங்கைக்கு எம்மை தேடி வந்தார். அது நமக்கு மறக்க முடியாது. அது பல பெயர்களுக்கு இப்போ மறந்து விட்டு இருக்குது. இப்போ ஆயர்மார்கள் இருக்கிறாங்க, கார்டினல் ஒருத்தர் இருக்கிறாங்க, குருமார்கள் இருக்கிறாங்க, அத்தனையோ துறவற சபைகள் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒன்றுமோ விளங்குறது இல்லை. இது ஜோசப் வாஸ் முனிவர் இதே போன்ற ஒரு தீர்மானம் எடுத்து வேற உலக திருச்சபையை சரி பாப்பானவரும் மிச்சம் முயற்சி எடுத்தார். அந்த காலத்தில் இருந்தது 11ஆம் இன்னசென்ட் பாப்பானவர் தான். அவருக்கும் இலங்கை நிலைமை பற்றி ஒல்லாந்தரின் துன்புறுத்துக்கள் மத்தியில் இந்த மாதிரி இலங்கையில் 30 வருட காலம் ஒரே ஒரு குருவானவர் கூட இருக்கவில்லை என்று அவருக்கு அந்த செய்தி போனது. அங்கே அவரும் மிச்சம் ட்ரை பண்ணிட்டார். டிப்ளமேட்டிக் மூவ்ஸ் மாதிரி ஆஸ்திரியாவில் பேரரசருக்கு சொல்லி ஒல்லாந்தரின் பேரரசருக்கு இதை பற்றி தெரிவித்து, ஆனால் அவர்கள் ஒருத்தரும் உதவி செய்யவில்லை. அப்போ கோவா மறை மாவட்டத்துக்கு தான் இலங்கையும் சொந்தமாக இருந்தது அந்த காலத்தில். ஆனால் கோவாவில் இருந்த ஆயர்மார்களும் பேராயர்மார்களும் எல்லா விதமான துறவற சபைகள் மிஷினரி ஒர்க் செய்தார்கள். அந்த காலத்தில் ஒரு தரம் வரையில் வர வசதியும் இருக்கவில்லை. ஏன்? அதுக்கு காரணம் வெள்ளை யாருக்கு சரி வெள்ளை ஸ்கின்னோடு வருகிறதுக்கு ஒல்லாந்தரை தடை செய்திருந்தார்கள். யார் சரி அந்த மாதிரி ஒரு குருவானவர் இலங்கைக்கு வந்தால் அவர்களை மாத்திரமல்ல, அவர்களுக்கு வீடு வசதிகள் கொடுக்கிறவர்களுக்கும் மரண தண்டனை என்று அவர்கள் நியமித்திருந்தார்கள். அப்போ பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்ட, இப்போ யாரும் தெரியவில்லை இங்கே. இப்போ நான் யாழ்ப்பாணத்துக்கு வருகிறதுக்கு முந்தி 2-3 நாள்களுக்கு முந்தி ஆயருக்கு சொல்லி, பிஷப் JUSTIN உக்கு சொல்லி, ஃபாதர் ஜெபரத்னம்க்கு சொல்லி அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தினேன். அப்போ அவர்கள் வரவேற்றினார்கள். அவரே வரவேற்க ஒரு தரம் இருக்கவில்லை. வீடு வீடாக பிச்சைக்காரனாக வீடு வீடாக போயிட்டு பிச்சை எடுத்து தான் அவர் வாழ்ந்தார் 2 வருஷ காலம். ஏன்? கத்தோலிகர்கள் கண்டுபிடிக்க வேறு வழியில் இருக்கவில்லை. அவர் ஒரு கசப்போட வர இல்லை, அப்படி வந்தால் ஒல்லாந்தரே பிடிப்பாங்க. அப்போ அவர் ஒரு பெரிய ஜெபமாலை ஒன்று களத்திலே போட்டுட்டு பயம் இல்லாமல் வீடு வீடாக போயிட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு அதே மாதிரி தான் தன்னுடைய தூதுவ பணியை துவங்கினார்கள். அப்போ அது எல்லாம் நமக்கு மறக்க முடியாது. அந்த முதல் வருடத்துக்கு பிறகு மெதுவாக அவர் கொண்டு போயிருந்தார்கள் சில்லாலைக்கு. ஏன் சில்லாலே ஒரு நல்ல Catholic இடம் தானே. அப்போ சில்லாலையில் அவர் ஒரு மூப்போடு அங்கே தங்கி இருக்கிறதுக்கு அந்த மூப்பு சொல்கிற மாதிரி தான் இவருக்கு வீட்டில் இருந்து வெளியே வர முடியும். மக்களும் ராத்திரியிலே தான் சந்திப்பாங்க. தேவன் திருப்பலி பூசை ஒப்பு கொடுத்து திருவருட்சாதனங்கள் நிறைவேற்றி அந்த மாதிரி தான் அவருடைய மறை பணியை நிறைவேறினார்கள். அங்கே இருந்து எல்லா யாழ்ப்பாணத்திலே இருந்த Catholic மக்கள் எப்படியே சரி அவர் கண்டுபிடித்து அவர்களை ஒழுங்குபடுத்தி எப்படி ஒவ்வொரு இடத்திலேயும் அவர் போன இடங்களிலே ஒரு சிறிய பொது நிலைஞர்களின் குழு அவர் அமைப்பார். மூப்பு தலைவர் தான் மூப்பு. மூப்புடைய வேலை தான் அந்த கத்தோலிக்கர்கள் எல்லோரும் பூசை இருக்கும் பொழுது யார் யார் கல்யாணம் முடிக்க இல்லை ஆலயத்தில் அது எல்லாம் பார்த்துட்டு குருவானவருக்கு மெதுவாக சொல்கிறதுக்கு அவர் அப்போ ராத்திரிக்கு அவர்களை கொண்டு வந்துட்டு அந்த தன்னுடைய மினிஸ்டர் செய்வார். அதே போன்ற தான் 2 வருஷ காலம் எப்படியே சரி. அப்போ கடைசியில் 2 வருடங்களுக்கு பிறகு ஜோசப் வாஸ் முனிவர், ஃபாதர் ஜோசப் தந்தை, அருள் தந்தை யோசித்தார், இப்போ கிறிஸ்மஸ்க்கு நமக்கு 3 இடங்களிலே பூசை வைக்க முடியும் என்று. 3 இடங்களிலே பூசை வைக்கிறதுக்கு தயாரித்து இருக்கும் பொழுது எப்படியே சரி யார் சரி அந்த செய்தி ஒல்லாந்தருக்கு கொடுத்திருக்குது. அவர்கள் எல்லாம் 3 இடங்களுக்கும் வந்து திடீரென்று பூசை நேர பூசை துவங்க இல்லை, எல்லாம் பிடித்து 300 பொது நினைவர்களும் அவர்களுடைய தலைமைத்துவம் எடுத்து 6-7 பேர்களும் அப்படியே பிடித்து கொண்டு போயிட்டு உள்ளாகும். ஆனால் ஜோசப் வாஸ் முனிவருக்கு அந்த டிஸ்கைஸ், அந்த உருமாற்றத்துக்கு ஒரு அருமையான ஒரு டேலண்ட் இருந்துச்சு. அவர் உடனே அங்கிருந்து போனார், யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த 300 பேர்களின் மறுநாள் கிறிஸ்மஸ் நாளுக்கு பிறகு நாள் பெண்களும் பிள்ளைகளும் வீடுகளுக்கு அனுப்பினார்கள். ஆனால் 7 பேர் பொது நினைவர்கள் அவர்கள் அடித்து அடித்து எங்கே எங்கே உங்களுடைய குருவானவர் நீங்கள் சொல்லுவோன்னு என்று சொல்லிட்டு கடைசியில் ஒருத்தர் அந்த ராத்திரியிலே செத்துட்டார். அவருடைய பெயர் டாம் பேட்ரோ. அவர் தான் முதல் வேத சாட்சி MANNAR மாட்டர்ஸ்க்கு பிறகு இந்த பூமியில் முதல் மாட்டர் டாம் பேட்ரோ. மற்ற 6 பேர்களும் அதே போன்ற அவர்கள் பல்வேறு வழிகளின் அந்த சாமியை பற்றி சொல்லி இல்லை என்று சொல்லி அவர்களும் செத்துட்டார்கள். அப்போ 7 வேத சாட்சிகள். ஆனால் நமக்கு இல்லை இவர்களுடைய பெயர்கள், வயசு எத்தனை, இது அது இதெல்லாம். அது இல்லாட்டி யாழ்ப்பாண மறை மாவட்டம் ஏற்கனவே அறிமுகம் படுத்திருக்குது, ரோமுக்கு அனுப்பியிருக்கிறது. கேட்டு இந்த வேத சாட்சிகள் புனித தன்மைக்கு, புனித பற்றத்துக்கு நீங்கள் ஏற வேண்டும் என்று. அப்போ அப்படியே தான் விசேடமாக யாழ்ப்பாணம் அவருடைய முதல் மறைபணி 2 வருட காலம் 3 வருட காலம் நடந்த இந்த பூமியிலே தான் அவருடைய பயணத்தில் எப்படியே சரி கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து, எந்த குருவானவர் அந்த மாதிரி பிச்சை எடுத்து போவாங்க மக்களை தேடி. அதுவும் ஒரு பயங்கரமான நிலைமையில் எந்த நேரம் உள்ளாந்தரை பிடிப்பாங்க என்று தெரியாது. அப்போ இன்னும் நான் யோசிக்கின்றேன், நமது மக்கள் இன்னும் இது சரியாக விளங்குறது இல்லை. அவருக்கு காட்ட வேண்டிய அன்பையும் கௌரவத்தையும் சில சாமிமார்கள் பெயர் கூட இன்னும் பூசை நேரத்தில் சொல்ல மாட்டாங்க. என்ன, நீங்களும் நாங்களும் எல்லோரும் அவர்களும் எல்லோரும் இங்கே இருக்கிறோம் என்று ஒரு அழகான திருச்சபை, இலங்கை திருச்சபை இருக்கிறது அவர்னூடாகத்தான். ஒரு தனியால் 10 வருட காலம் அதுக்கு பிறகு அவர் பிடிப்பாங்க என்று அவர்கள் வன்னிக்கு போயிட்டு வன்னியிலிருந்து புத்தளம் அந்த கடல்துறை, புத்தள கடல்துறை கண்டி அரசருக்கு தான் சொந்தமாக இருந்தது. அப்போ அங்கே அவர் போயிட்டு தனிமையாக 10 வருட காலம் ஒரே ஒரு குருவானவராக, ஒரே ஒரு பங்கு தந்தையாக தன்னுடைய முழு வாழ்க்கையும் ஒரு பயங்கரமான நிலைமையில் தன்னுடைய அந்த சர்வன்ட்டோடு ஜானோடு பணிபுரிந்த ஒரு மாபெரும். அதுக்கு பிறகு அவர் கண்டி மறை மாவட்டத்துக்கு, மறை மாவட்டம் இருக்க இல்லை, அந்த கண்டி அரசுக்கு பிரவேசிக்கும் பொழுது அவர்கள் கண்டி அரசர் விமலதர்ம சூரிய, இரண்டாவது விமலதர்ம சூரிய, இவருக்கு யார் சரி அந்த அவருடைய சொல்லியிருக்கிறார்கள், இவர் ஒரு ஸ்பை என்று, இவர் ஒரு ஒத்துக்காரன் என்று. அப்போ என்ன நடந்தது? அவர் சங்கிலியோடு தான் வேவுடு வழியிலே குருநாகலிலிருந்து புத்தளத்திலிருந்து நடந்து வந்து கண்டி நகரத்துக்கு பிரவேசினார். அங்கே 3 வருஷ காலம் சிறைசாலையில் சிங்கள படித்தார். வருகிறதுக்கு முந்தி டியூட்டுக்காரனில் தமிழ் படித்தார். ஒரு அருமையான மறைப்பணி. இப்போ இருக்கிறது இந்த வரலாறு. ஃபாதர் SG Perera என்று ஜெசு சபையிலே ஒரு ஹிஸ்டோரியன் எழுதின புஸ்தகம் இப்போ மொழிபெயர் செய்திருக்குது சிங்களத்துக்கும் தமிழுக்கும். ஃபாதர் யார் அந்த பிலேந்திரன். அப்போ அது வாசிக்க வேண்டும். இந்த வாலிபர்கள் யோதிகள் வாசிக்க வேண்டும், குடும்பங்களிலே வாசிக்க வேண்டும். ஏன் எமது விசுவாசம் எமக்கு ஒரு மாபெரும் செல்வம் என்று நாங்கள் யோசித்தால், நாம் யார் இந்த விசுவாசத்தை கவனிக்க கவனிக்க தன்னுடைய உயிரை கொடுத்தார் என்று. அவர் 60 வயதிலே தான் செத்துட்டார் கண்டி நகரத்திலே. ஆனால் கண்டி நகரத்திலே அது பிறகு அவர் செய்த மாபெரும் புதுமைகள் பார்த்து கண்டி அரசர்கள் விமலதர்மசூரிய, இரண்டாவது விமலதர்மசூரிய, அவருடைய மகன் நரேந்திர சிங்க, அவருடைய பிள்ளைகள் இருக்கையில் அவருடைய மனைவியுடைய தம்பி கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்க, இவர்கள் எல்லாம் பெரிய கௌரவம் காட்டினார்கள். இந்த மாபெரும் புனித தன்மையில் இதே போன்ற அந்த வைசூரிய வைசூரிய தொற்று நோய் ஒரு வருஷ காலம் முழு கண்டி நகரத்திலே எல்லோரும் விட்டுட்டு போயிட்டு அரசரும் அவருடைய குடும்பத்தினர்கள் எல்லோரும் ஓடி போனார்கள். இவரும் அந்த காலத்திலே அவருடைய அக்காவுடைய மகன் ஃபாதர் ஜோசப் காவாலும் வந்திருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அவர்கள் கழுவி அவர்களுக்கு போஷணம் கொடுத்துட்டு உணவு கொடுத்துட்டு அவர்களுக்கு இந்த சிறிய ஆஸ்பத்திரிகள் கட்டி எழுப்பி அருமையான ஒரு பணி. அப்போ அதனூடாகத்தான் அந்த அரசர்களும் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு சொன்னார்கள், நீங்கள் இன்னும் உங்களே மாதிரி குருவானவர்கள் இருந்தால் கோவா இருந்து சரி எங்கே இருந்து சரி பரவாயில்லை கொண்டு வாங்குறேன். இப்போ அவருடைய வாழ்வு காலத்திலேயும் அவர் இறந்து போன பிறகும் பல புதுமைகள் இருக்கிறது. கண்டி நகரத்திலே இதே போன்று நான் உங்களுக்கு சொன்னேன், அந்த ஆதரவை கண்டி அரசர்களுடைய ஆதரவை கிடைத்துக்கு காரணம்தான் ரெண்டு புதுமைகள். ஒன்று தான் அந்த வைசூரிய தொற்று நோய் காலத்தில் அவர் செய்த மாபுதுமை. ஒரு வருஷ காலம் அவர்களை பாதுகாத்து, வைசூரியம் என்று சொன்னால் பயங்கரமான ஒரு தொற்று நோய், அது தூரத்திலிருந்து ஒரு நோயாளி ஒரு ஒரு சுவாசம் எடுத்தாலும் அது கிடைக்கும். ஆனால் அவர் இவங்க ரெண்டு பேர், இந்த சாமிமார்கள் ரெண்டு பேர் தனிமையாக அந்த முழு ஒரு வருஷ காலம் அது முடிக்க வரை பணிபுரிந்தார். ஒன்றும் நடக்கவில்லை. அதுவும் ஒரு பெரிய மாபுதுமை. புத்த மக்கள் பல்வேறு அந்த காலத்திலேயும் அந்த புத்திஸ்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருந்தாங்க. அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இவர்கள் காசுக்கு தான் இது எல்லாம், அப்போ நீங்கள் எங்கே இருந்தீங்க என்று அரசர் கேட்டார். நீங்கள் எங்கே இருந்தீங்க அந்த நேரத்தில் அந்த மக்கள் சாகும் பொழுது? அப்போ அது ஒன்று. மற்றது தான் அந்த மழை இல்லாமல் ஆமாம் இருக்கும் பொழுது அரசர் எல்லா புத்த குருக்களுக்கும் சொல்லி, புத்த குருக்களுக்கும் சொல்லி, ஹிந்து குருக்களுக்கும் சொல்லி பல்வேறு வழிகளையும் தேண்டித்தார்கள் மழை பெய்யறதுக்கு ஒரு வழி. ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. கடைசியில் ஜோசப் வாஸ்முனிவருக்கு சொன்னார், நீங்களும் செபித்து சரி நமக்கு மழை வேண்டும் என்று உங்களுடைய இறைவனுக்கு சரி. அப்போ அவர் ஒரு, நான் சாதாரணமாக யார் சரி நமக்கு நோயாளிகள் செபம் கேட்டால் நாங்கள் வாக்கு பண்ணுவோம், ஆனால் நாங்கள் தனிமையாக தானே செபிக்கிறது. இவர் அப்படி இல்லை. ஒரு பீடத்தை கேட்டாங்க. பிரசித்தமாக மக்கள் இருக்கிற மக்கள் மத்தியில் ஒரு பீடம், அது மேலே ஒரு சிலுவை வச்சுட்டு முழு விசுவாசத்தோடு கரங்களை உயர்த்தி மன்றாடினார்கள். அதே நேரத்தில் அந்த எல்லா மேகங்கள் கருப்பு மேகங்கள் வந்து பெரிய மழை பெய்ந்தது. அது எல்லாம் மக்களும் அரசரும் கண்டார்கள். அதுக்கு பிறகு தான் அரசர் சொன்னாங்க, இவர் உண்மையாகவே ஒரு புனிதர், ஒரு போலந்து ஆயர். அவர் தான் பாப்பானவருடைய பிரதிநிதி அந்த காலத்தில், லடிஸ்லாவ் ஜலஸ்கி பேராயர். அவர் தான் அந்த 1911ஆம் ஆண்டு ஜோசப் வாஸ் முனிவருடைய 2000 வருடாந்த நினைவுக்கு இலங்கை அந்த காலத்தில் இருந்தாங்க 4 ஆயர்மார்கள் மாத்திரம்தான், ஆயர் குழு. அவர்களுக்கு சொல்லி ஒரு அறிக்கை பாஸ்டரல் லெட்டர் எல்லாத்துக்கும் கத்தோலிக்கருக்கு அது இருக்குது நமக்கு. அப்போ அவர் தான் இந்த உற்சாகம், இந்த உணர்வு வந்து அவர் தான் ஒரு புஸ்தகம் எழுதினார் அவருடைய வாழ்க்கையை பற்றி, ஒரு பயோகிராஃபி. அது டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்புனாங்க. ஜீன் பிகாவும் அவருடைய தாயும் தான் அந்த Pontifical Society of Saint Peter the Apostle துவங்கினவர்கள், சாப்பர்கள். அப்போ அந்த காலத்திலேயும் இவருடைய இந்த வாழ்க்கையை பற்றி அறிந்து கொண்டு அவர்களும் பிரான்ச மொழிக்கு மொழிபெயர்ந்து அந்த வரலாறு எழுதினார்கள். அது மாத்திரமல்ல, நம்முடைய அம்பிட்டிய செமினரில் தான் குருமடத்தில் அவர்கள் சேர்த்து காசிலே ஒரு குருமடம் உதவி செய்வதற்காக ஆரம்ப காலத்தில். அப்போ இது எல்லாம் மிச்சம் கனெக்ஷன் இருக்குது. அப்போ அந்த லடிஸ்லாவ் ஜலஸ்கி பேராயர் அவர் செமினரியை கட்டி எழுப்பு, இப்போ இன்னும் சில வேலைகள் இருந்தது. அதே நேரத்தில் இவருக்கு ஒரு நாள் ஒரு பெரிய பெரிய வேதனை வந்தது ஒரு கண்ணில், இடது கண்ணில். அப்போ அவர் கண்ணாடி கிட்டே போயிட்டு பார்த்தால் எல்லாம் முழுமையாக சிகப்பு இரத்த மாதிரி கண். அப்போ அவருக்கு பெரிய கவலை, ஏன் மிச்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த குருமடம் கட்டி எழுப்பினார் லியோ தி 13 பாப்பாண்டவருடைய தலைமைத்துவ நேரத்தில். அப்போ இவர் என்ன செய்தார், இப்போ அவர் கண்டிக்கு அனுப்பியிருக்கிறார். அவருக்கு ஒரு ஹார்ஸ் காட் இருந்தது, குதிரைகள் 4 பேர். அப்போ ஒரு டாக்டர் வந்துட்டு அவருடைய கண் பார்த்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாங்க, இது எல்லாம் இருக்குது, அவர் எழுதியிருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, you have burst a blood vessel in your eye.
எனக்கு உங்களுக்கு அந்த வேதனைக்கு மாத்திரம்தான் ஒரு மருந்து கொடுக்கலாம், வேறு ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்லிட்டு அது அவர் மருந்து ஒன்று போட்டுட்டு பேண்டேஜ் பண்ணிட்டு அவர் போயிட்டார். நான் திரும்பி வருவேன் என்று. அன்றைக்கு அவர் கட்டிலே இருக்கும் பொழுது அந்த ஆஃப்டர்நூன் பின்னேரம் பகல் சாப்பாடுக்கு பிறகு இருக்கும் பொழுது அவர் மன்றாடினார்கள், ஜோசப் வாஸ் நாமத்தினாலே, எனக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் தானே இந்த இலங்கை திருச்சபையை கட்டி எழுப்புறதுக்காக இவ்வளவோ முயற்சி எடுத்தவர், தயவு செய்து ஆண்டவர் முன்பாக எமக்காக மன்றாடி இந்த கண்ணை நீங்கள் எப்படியே சரி எனக்கு திருத்தெடுத்து கொடுக்க வேணும் என்று அது அப்படியே சொல்லி அவர் தூங்கினார். அப்போ ஒரு மணி 2 மணி தியாலத்துக்கு பிறகு எழுந்தின பிறகு அவருக்கு இன்னும் ஒரு பெரிய வேதனை வந்தது அரே கண்ணில். அப்போ அவர் பேண்டேஜ் எடுத்துட்டு கண்ணாடியில் போயிட்டு பார்த்தால் எல்லாம் கிளியர் அந்த கண். இப்போ இது எல்லாம் அவர் எழுத அனுப்பி இருக்கிறாங்க. அந்த லடிஸ்லாவ் ஜலஸ்கி யாரும் கவனிக்கவில்லை. ஜோசப் வாஸ் முனிவர் அவருடைய புனித தன்மை நமக்கு மறைக்க முடியாது. ஒரு புனிதருடைய புனித தன்மை மறைக்க முடியாது. இப்போ என்ன நடந்தது? பாப்பானவருக்கும் எப்படியே சரி இந்த மாதிரி ஒரு குருவானவர் தனிமையாக ஒரு உதவி இல்லாமல் இப்படியே பணிபுரிவார் என்று கலந்துரையாற்றி அவருடைய இந்தியாவுக்கு வந்த பிரதிநிதி மேலாட் என்று ஒரு ஆயர் பாண்டிச்சேரிக்கு வரும் பொழுது அவருக்கு சொல்லியிருந்தார்கள், நீங்கள் இதே போன்ற ஒரு குருவானவரை பற்றி விசாரிக்க வேண்டும், அவருடைய புனித தன்மை நூடாக எத்தனையோ பேர்கள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இப்போ இலங்கையிலே ஒரு ஆயர் இருந்தால் நல்லது. ஏன் உறுதி பூசுதல் அளிக்க அந்த காலத்தில் இந்த மாதிரி இல்லை. இப்போ குருமார்களுக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கலாம், அந்த காலத்திலே ஆயர்மார்கள் மாத்திரம்தான். அப்போ ஒரு சில பணக்கார குடும்பங்களில் ஒரு சிலர் அங்கே பாண்டிச்சேரிக்கு போயிருந்தாங்க. அந்த பாப்பானவருடைய பேப்பர் லெகேட் பிரதிநிதி அங்கே வரும் பொழுது அவரிடம் உறுதி பூசுதல் பெறுவதற்கு. அப்போ யாழ்ப்பாண ஆட்கள் அவருக்கு தெரிவித்திருக்கிறார்கள், ஐயோ அவருக்கு நாங்கள் சம்மனசு சுவாமி தான் சொல்லுகிறோம், அவ்வளவு ஒரு பெரிய புனிதர் தன்மையில் ஒரு புனிதர் என்று. அப்போ பாப்பானவர் ரெக்கமெண்ட் பண்ணி இவருடைய அனுமதியை கேட்டிருக்கிறாங்க ஆயர் பதவி முதல் ஆயராக இலங்கையில் நியமிக்க. ஆனால் அவர் அந்த காகிதம் சும்மா இந்த ட்ராயர் ஒன்றில் போட்டுட்டு அது மறந்து விட்டது. ஏன் என்ன காரணம்? ஒன்று, அவருடைய தாழ்மை, அவருக்கு விருப்பம் இல்லை. ரெண்டாவது, அப்படியே ரோமிலிருந்து ஒரு ஆயர் இங்கே அப்பாயிண்ட் பண்ணியிருந்தால் அந்த ப்ரொபகண்டா ஆயரும் அவருக்கு அனுபவம் இருக்குது. கனாரால அவர் இலங்கைக்கு வந்திருக்கிறதுக்கு முந்தி 3 வருஷமாக அவர் பணிபுரியும் பொழுது ப்ரொபகண்டாவும் பட்ரோவாடு என்று சொல்கிற அந்த புத்துகால் அரசனுக்கு கொடுத்த அந்த வசதிகளும் பெரிய சண்டை. அப்போ அவர் யோசித்தாங்க, நான் இந்த ப்ரொபகண்டா ஆயராக இங்கே நியமித்தால் என்ன நடக்கும் இனிமேல்? அப்போ 4 சாமிமார்கள் போல அனுப்பியிருந்தாங்க. அப்போ அவர் யோசித்தாங்க, இனிமேல் அவர் தடை செய்வாங்க கோவாவில் இருந்து வருகிறதுக்கு. அப்போ அதனூடாக அப்போ